இதை இப்போ நம்ம பிச்சுக்கலாம். ஹாய் ஹலோ வணக்கம், welcome my channel Thanjavur Fish garden. இன்றைக்கி நம்ம ஊரில் நம்ம வீட்டில் சும்மா வெளியில் போட்ட பாவக்காய் வந்து நிறைய காய்ச்சிருக்கு. அதை பறிச்சு இன்றைக்கி நம்ம பொரியல் பண்ண போகிறோம். வாங்க போய் பாவக்காய் பறிப்போம். இங்க பாருங்க, பந்தலில் சும்மா அந்த வலை இருக்குல்ல, ஃபிஷிங் நெட்டு, அதை வந்து விட்டுருக்கோம். அதில் பார்த்திங்கன்னா பந்தல்லேருந்து ஓடி பாவக்காய் வந்து காய்ச்சிருக்கு. இதெல்லாம் பிஞ்சாக இருக்குது, இப்போ பறிக்கலை. பாருங்க, பார்த்திங்கன்னா இந்த கிழுவ மரம் இருக்குல்ல, அந்த மரத்தோட வந்து வேலியில் நிறைய படர்ந்து காய்ச்சிருக்கு. இதெல்லாம் காய்ச்சிருக்கு. மேலே நிறையா வந்து நிறைய காய்ச்சிருக்கு. அதெல்லாம் பறிக்க முடியாது. சூரியன் வேற கண்ணை கொத்துது, கண்ணை குத்துது. இங்கே பாருங்க, ஃபுல்லாக நீட்டுன்னு என் கையை வச்சா ஒரு முழம்னு சொல்லுவோம்ல, இருங்க, ஒரு முழம் பூ வெட்டுற அளவுக்கு காய்ச்சிருக்கு. பாருங்க, பாவக்காய் பறிச்சாச்சு. போய் மாமாவுக்கு பொரியல் பண்ணிட வேண்டியதான்.
எனக்கு என் பசங்களுக்கும் பாவக்காய் பிடிக்காது. எப்பயாவது 1-2 பீஸ் தான் சாப்பிடுவேன். பார்த்திங்கன்னா நிறைய பாவக்காய் கீழே காய்க்காமல் எல்லாமே மேலே தாங்க போய் காய்ச்சிருந்தது. எல்லாமே ஒரு முழம் அளவுக்கு நீட்டு நீட்டாக ரொம்ப புடலங்காய் சைஸுக்கு இருந்ததுங்க. நம்ம சாப்பிட்றோமோ இல்லையோ, நமக்கு வேண்டியவங்களுக்கு, நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கு, இவங்களுக்கெல்லாம் கொடுக்குறது ரொம்ப சந்தோஷம். அதில் பார்த்திங்கன்னா மேலே வந்து பறிக்காமல் விட்ட ஒரு சில காய்கள் வந்து பழுத்து கீழே விழுந்துருந்துச்சு. அப்புறம் நாங்களும் பறித்தோம். அதையெல்லாம் விதைகளுக்கு வச்சுக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணி எல்லாத்தையும் எடுத்து சாண்டை தட்டி வைக்கணும். ஒரு சிலது கீழே விழுந்து முளைக்கவும் வச்சுருக்கோம். நல்ல இதெல்லாம் வந்து அதுவே பழுத்தது, அதனால நல்லா காய் வந்து திரும்பவும் காய்க்க வைக்கலாம். பாருங்கள், வேலிக்குள்ளெல்லாம் போய் பூந்துக்கிட்டு காய்ச்சிருக்குதுங்க. எல்லாமே நல்லா நீள நீளமான காய். இது வந்து பார்க்க கசப்பாக இல்லாமல் வேறு எந்த சுவையாக இருந்தாலும் நாங்கள் சாப்பிட்ருப்போம். என்ன பண்ணுறது, எங்கள் வீட்டுக்காருக்கு மட்டும் பிடிக்கும் அப்படிங்கிறதுனால நாங்கள் பறிச்சு அவருக்கு சமைச்சு கொடுக்குறோம். இந்த இதில் வேறு எறும்பு தொல்லை வேறு தாங்கலை.
அங்கே நின்று, அங்கே நின்று. எறும்புடா கடிக்குது.
கிராமத்தில் வாழற இந்த வாழ்க்கை உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.